வணக்கம் நண்பர்களே. Article 32 of Indian Constitution இதான் நம்ம பார்க்க போகிறோம். Article 32 என்ன சொல்லுதுன்னா, ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ், அரசியலமைப்பில் உள்ள தீர்வுகள், இதற்கான உரிமை. இதுதான் Article 32 சொல்லுது. Article 32 இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்குள்ளே அடங்கிய ஒரு ஆர்டிக்கல் தான். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நமக்கு தெரியும், அடிப்படை உரிமைகள் பார்ட் 3 ஆஃப் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. Example Article 14, 15, 16, right to equality, right against discrimination, right against exploitation. So இதெல்லாம் நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு உள்ளே வரக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் தான் இந்த Article 32. Article 32 இதனுடைய மிகப்பெரிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்குது. அது Article 13 to Article 35 வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்ம கான்ஸ்டியூஷன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் இருக்கும்பொழுது இன்னொரு கான்ஸ்டியூஷனல் ரெமிடிஸ் அப்படிங்கிறது அந்த இது கீழே ஏன் இன்னொரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வைக்கணும் இல்லையா? அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே automatically they are in force all the time. அதான் அடிப்படை உரிமைகள் எல்லாமே எல்லா நேரத்துலையும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ஃபோர்ஸபிளாக தான் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக இன்ஃபோர்ஸில் தான் இருக்கும். அதை வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமல்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அப்போது இந்தியர்கள் நாம் அனைவரும் இருக்கும், நமக்கெல்லாம் அடிப்படை உரிமை இருக்குது. உதாரணத்துக்கு right to life and personal liberty. அப்போ right to life and personal liberty வந்து எப்பயுமே it will be in force, it will be automatically in force. அது ஒரு சட்டத்தை கொண்டு அமல்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு இந்தியன் சிட்டிசனுக்கு அவனுக்கு சேரக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அந்த அடிப்படை உரிமைகள், அது வந்து கான்ஸ்டியூஷனில் சொல்லப்படுற ஒரு ரொம்ப ஃபண்டமெண்டலான ஒரு விஷயம். அது வந்து ஒரு வேளை பாதிக்கப்படக்கூடிய சில நேரங்கள் இருக்குது. அப்போது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எப்பயுமே ஆட்டோமேட்டிக்காக இன்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒரு வேளை ஒரு சிட்டிசனுக்கு போய் சேரலை, அவருக்கு செல்லக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்குதுன்னா அவர் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை எப்படி கிளைம் பண்ணுவார், அதை எப்படி அவர் வந்து அவருக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி வாங்குவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த Article 32 மூலமாக அதை அவர் செய்யலாம். So under Article 32 a citizen whose fundamental rights has been affected can forcibly claim his right by going to the courts. நீதிமன்றத்துக்கு சென்று அவருக்கு சேர வேண்டிய அந்த அடிப்படை உரிமையை அவர் நிலைநாட்டலாம். இதை தான் Article 32 சொல்லுது. அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் ஏற்கனவே இருந்தாலும் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்படும் பொழுது அதை எப்படி நாம் நிலைநாட்டுவது? அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது. அந்த உரிமை பறி போகும்போது அதை எப்படி காப்பாற்றுவது, அதுதான் நம்ம Article 32 மூலமாக பண்ணுறோம். இதுதான் டாக்டர் BR Ambedkar சொல்லியிருக்காரு. Article 32 is the most important article in our constitution சொல்லியிருக்காரு. இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ரொம்ப முக்கியமான ஆர்டிகல் இந்த Article 32 தான் சொல்லியிருக்காரு. அது ஏன்னா அடிப்படை உரிமை அது பாதிக்கப்படும் போது அதை நிலைநாட்டுவதற்கு, அதை காப்பாற்றுவதற்கு ஒரு விஷயம் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்குன்னா அது அந்த Article 32 தான்.
Article 32 பொறுத்த வரைக்கும் இதை நம்ம எப்படி கிளைம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு மூலமாக தான் நம்ம போய் கிளைம் பண்ணணும். ஸோ கோர்ட்டை அணுகி, சுப்ரீம் கோர்ட்டையோ இல்லை ஹை கோர்ட்டையோ அணுகி எனக்கு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு போய் நம்ம அப்ரோச் பண்ணி அதன் மூலமாக தான் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்ம என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துப்போம். Article 14. Article 14 என்ன சொல்லுது? ரைட் டு ஈக்குவாலிட்டி சொல்லுது. ரைட் டு ஈக்குவாலிட்டியில் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களோட இன்னொருத்தரும் வேலை செய்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ப்ரொமோஷன் வருது, ஒரு சேலரி ஹைக் வருது, அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் சொல்கிறேன். ஆனால் உங்களோட சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை விட வேகமாக அந்த ஜாபில் ப்ரொமோஷன் வருது. ஆனால் க்ரைட்டீரியாவை நீங்கள் ரெண்டு பேருமே ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்க. அப்போது அங்கே என்ன அடிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு ஈக்குவாலிட்டி அடிபட்டுடுது. அப்போது அந்த ரைட் டு ஈக்குவாலிட்டி அடிபடும் போது அந்த அடிப்படை உரிமையை, அந்த Article 14 இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமையை நீங்கள் எப்படி நிலைநாட்டலாம்னா கோர்ட்டுக்கு போகணும். நீங்கள் கோர்ட்டுக்கு போய் நீதித்துறைக்கு சென்று ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணணும். ரிட்டுன்றது நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. நீதி பேராணை. அதன் மூலமாக நீங்கள் ஃபைல் பண்ணி அதன் மூலமாக உங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை நீங்கள் கிளைம் பண்ணலாம். அந்த ரைட் டு ஈக்குவாலிட்டியை நீங்கள் கிளைம் பண்ணலாம். சார், இந்த மாதிரி நான் எல்லா க்ரைட்டீரியாவும் ஃபுல்ஃபில் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ப்ரொமோஷன் தரும்போது எனக்கு தராமல் இன்னொருத்தருக்கு முன்னுரிமை அளிச்சிட்டாங்க, என்னோட ரைட் டு ஈக்குவாலிட்டி பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்ம மேற்கோளாக காட்டணும். Article 14 ப்ளஸ் Article 15, 16 இதெல்லாம் மேற்கோளாக காட்டி நாம் வந்து அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்ம வந்து அப்ஹோல்டு பண்ணணும், அதை நம்ம கிளைம் பண்ணணும். இதை நம்ம எப்படி பண்ணணும்னா Article 32 மூலமாக தான் நம்ம பண்ணுறோம். Article 32 மூலமாக நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்கள் கிளைம் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்கள் டேரெக்டாக போகலாம். Article 32 கீழே சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் ரிட் நீங்கள் ஃபைல் பண்ணலாம். அப்படின்னா ஹை கோர்ட்ஸ் கிட்ட நீங்கள் போகலாம். Article 226 கீழே ஹை கோர்ட் கீழே ரிட் ஃபைல் பண்ணலாம். இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஹை கோர்ட் ஒரு வேளை அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்பட்டதுன்னா அந்த அந்த கேஸை எடுத்துக்கலாம், இல்லை எடுக்காமலாம் போகலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பாக அதை Article 32 கீழே எடுத்து தான் ஆகணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, ரிட் பெட்டிஷன் பொறுத்த வரைக்கும், நீதி பேராணை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த அத்தாரிட்டியை விட ஹை கோர்ட்டினுடைய அத்தாரிட்டி அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டால் ரிட் இஷ்யூ பண்ண முடியும். அந்த ரிட் பெட்டிஷன் நீங்கள் போய் ஃபைல் பண்ண முடியும். ஆனால் ஹை கோர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் மற்ற normal type of cases, legal இஷ்யூஸ்க்கும் அவங்க ரிட் இஷ்யூ பண்ணுவாங்க. இதுதான் பேசிக்காக ஹை கோர்ட்ஸ்க்கும் சுப்ரீம் கோர்ட்க்கும் உள்ள இருக்க அந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே இருக்க அந்த டிஃப்ரென்ஸ். ஓகே, இப்போ மறுபடியும் அந்த ரிட் பெட்டிஷனுக்குள்ளே வரும். இந்த நீதி பேராணை நீங்கள் எதுக்கெல்லாம் கொண்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் மொத்தம் 5 டிவைசஸ் இருக்குது. இந்த 5 டிவைசஸ் மூலமாக நீங்கள் ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நீங்கள் புக்கில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று Habeas Corpus, ஆட்கொணர் நீதி பேராணை. இது எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, ஒருத்தரை இல்லீகலாக டீடைன் பண்ணி வச்சுட்டாங்கன்னா, டீடைனாக அரெஸ்ட் பண்ணுறது, ஒருத்தரை பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுட்டாங்க இல்லீகலாக, சட்டத்துக்கு விரோதமாக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சுட்டாங்கன்னா அவங்களோட அடிப்படை உரிமை பாதிக்குது. Article 21 right to life and personal liberty, இது வந்து பாதிக்குது. அப்போது இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை கிளைம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு, இந்த Habeas Corpus பெட்டிஷன் போட்டு அதன் மூலமாக நம்ம அந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை அப்லோட் பண்ணலாம். Habeas Corpus பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ்க்கும் எதிர்த்து நம்ம போடலாம், இல்லை கவர்மெண்ட்டை எதிர்த்தும் நம்ம போடலாம். இதுதான் Habeas Corpus, ஆட்கொணர் நீதி பேராணை. உங்களை யாரும் இல்லீகலாக டீடைன் பண்ணி அரெஸ்ட் பண்ணி வைக்கக்கூடாது. இரண்டாவது முக்கியமான பேராணை Mandamus, கட்டளை நீதி பேராணை. சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய வேலையை செய்யலை, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்கள அந்த வேலையை செய்ய சொல்லி ஆர்டர் பண்ணுறது தான் இந்த Mandamus. Mandamus பொறுத்த வரைக்கும் அது ஜென்ரலாக கவர்மெண்ட் அத்தாரிட்டி மேலேயும் அஃபிஷியல்ஸ் மேலேயும் தான் நம்ம ஃபைல் பண்ண முடியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா Prohibition, தடை நீதி பேராணை. தடை நீதி பேராணைங்கிறது ஹையர் கோர்ட் இல்லையா, ஹையர் கோர்ட் அதாவது மேலில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம், கீழே இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம். உதாரணத்துக்கு சுப்ரீம் கோர்ட், இது வந்து மேலே இருக்கக்கூடியது. அப்புறம் ஹை கோர்ட்டுங்கிறது அதுக்கும் அடியில் இருக்கக்கூடியது. அப்போ அந்த மேல் நீதிமன்றம் கீழ் நீதிமன்றமான ஹைகோர்ட் கிட்ட என்ன சொல்லுதுன்னா, ஒரு கேஸை நீங்கள் எடுக்காதீங்க, உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் கீழே அது வரல, நீங்கள் விட்டுடுங்க, it is not within your jurisdiction அப்படின்னு சொல்லி அதை ப்ராஹிபிட் பண்ணுது, ஸ்டாப் பண்ணுது. இது பேர் தான் ரிட் ஆஃப் Prohibition, தடை நீதி பேராணை. Prohibition ரிட் பொறுத்த வரைக்கும் அது ஜென்ரலாக ஜுடிஷியல் மற்றும் குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டிஸ் மேலே தான் நம்ம ஃபைல் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்ச்சியோர் ஆர்ஐன்னு சொல்லுவாங்க. சர்ச்சியோர் ஆர்ஐங்கிறதும் Prohibition மாதிரி தான். என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஹையர் கோர்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த மேலே இருக்கிற நீதிமன்றம் தடை மட்டும் போடுவது அல்லாமல் அந்த கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லணும்னா, இந்த கேஸை எங்ககிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லுவோம். ஸோ ப்ராஹிபிஷனுக்கும் ஒரு படி மேலே போய் க்யூரேட்டிவ் ஆக்ஷனும் அது எடுக்குது, ஸ்டாப் பண்ணுது. செகண்ட், அந்த ஃபைலை எங்ககிட்ட அனுப்பிச்சிருங்க, உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் அது கிடையாது, எங்ககிட்ட அனுப்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லுது. இதுதான் சர்ச்சியோராரை. சர்ச்சியோராரைக்கு பார்த்தீங்கன்னா தடை மாற்று நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாவது கோ வாரண்டோ, அதிகார வினா நீதி பேராணை. கோ வாரண்டோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரி, இப்போ ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் இருக்காருன்னா அவர் வந்து அந்த போஸ்ட்டுக்கு உட்காரக்கூடிய அந்த அதிகாரம் இல்லை, ஆனாலும் அந்த போஸ்ட் அவர் ஆக்குப்பை பண்ணிகிட்டு இருக்காருன்னா அவரை நீங்கள் எப்படி ஆக்குப்பை பண்ணுறீங்க, this is illegal, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்ற அந்த கேள்வி கேட்கக்கூடியது தான் அந்த கோ வாரண்டோ.
இதுதான் 5 different types of writ in India. Quo warranto பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இதை பாதிக்கப்பட்டவர் தான் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் இல்லை, யார் வேணும்னாலும் ஃபைல் பண்ணலாம். ஸோ அந்த 5 ரிட்டும் பார்த்தீங்கன்னா Article 32 கீழே ஃபைல் பண்ணக்கூடிய ரிட்ஸ். இந்த Article 32 இந்த ரிட்ஸ் இல்லையா, இதை நம்ம இந்த அம்சத்தை நம்ம எங்கே பாரோ பண்ணோம்னா பிரிட்டன் கிட்டேருந்து பாரோ பண்ணோம். அங்கே அந்த ப்ரொராகேட்டிவ் ரிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ரொராகேட்டிவ் ரிட்ஸ் அந்த கான்செப்டை பாரோ பண்ணி இந்தியாவில் Article 32 கீழே எடுத்துகிட்டு வரப்பட்டதான் இந்த ரிட்ஸ் எல்லாமே, நீதி பேராணைகள்.